Senthil Balaji சிறையில் இருக்கும் நிலையில் முன்னாள் அதிமுக அமைச்சர் எம் ஆர் vijayabaskar Karur தொகுதியில் வேகத்தை கூட்டியுள்ளார். இது அதிமுக தொண்டர்கள் மத்தியில் உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இதனை சமாளிப்பாரா jothimani என்ற கேள்வி எழுந்துள்ளது.
Taste Daily. Taste the Daily.
மக்களவை தேர்தலில் காங்கிரசுக்கு தொகுதிகளை ஒதுக்குவதில் இழுபறி நீடித்ததற்கு முக்கியமான காரணமே கரூர் தொகுதியை திமுக கொடுக்க மறுத்ததுதான். அதிலும் கரூர் தொகுதியை மீண்டும் ஜோதிமணிக்கு கொடுக்க கூடாது என முட்டுக்கட்டை போட்டார் செந்தில் பாலாஜி. ஆனால் டெல்லியில் தனக்கிருந்த நெருக்கத்தை பயன்படுத்திய jothimani கரூரை தனதாக்கிக் கொண்டார். இதனால் இம்முறை கரூரில் திமுக போட்டியிடும் என்று எதிர்பார்த்து காத்திருந்த செந்தில் பாலாஜி தரப்பு அப்செட்டில் இருந்து வந்தது. ஆனால் திரும்பிய பக்கமெல்லாம் அஞ்சு வருஷமா எங்க போனீங்க என்று கேட்டு மக்கள் கேள்விகளை எழுப்ப திகைத்து போன jothimani Senthil Balaji உதவி இல்லாமல் கரூரில் வெற்றி பெறுவது கடினம் என்பதை உணர்ந்தார். அதன் பின்னர் சிறையில் இருந்த செந்தில் பாலாஜிக்கு தூது அனுப்பி தன்னுடைய செயல்பாடுகளுக்கு வருத்தம் தெரிவித்த அவர் தன்னை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இந்நிலையில்தான் சிறையில் இருந்து கொண்டே செந்தில் பாலாஜி கரூர் தொகுதியில் தேர்தல் பணிகளை மேற்கொண்டு வருவதாக சொல்லப்பட்டாலும் நேரில் இல்லாததால் அவரால் முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கரின் வேகத்திற்கு ஈடு கொடுக்க முடியவில்லை என்ற செய்திகளே களத்திலிருந்து வருகின்றன. குறிப்பாக கரூர் மக்களவை தொகுதியில் அமைந்துள்ள மணப்பாறை, விராலிமலை, வேடச்சந்தூர் சட்டமன்ற தொகுதிகளில் அதிமுகவிற்கு ஆதரவான அலை வீசி வருகிறது. அதே நேரம் செந்தில் பாலாஜியின் ஹோம் கிரவுண்டாக கருதப்படும் தொகுதிகளிலும் இறங்கி அடித்து வருகிறார் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் எம் ஆர் vijayabaskar. தன்னுடைய சொந்த தொகுதியில் அதிமுக வேட்பாளர் தங்கவேலை வெற்றி பெற வைக்க அனைத்து விதமான வேலைகளையும் செய்து வரும் vijayabaskar ஒரு ஸ்ட்ராட்டஜியை தெளிவாக அங்கே செய்துள்ளார். அதுதான் jothimani செல்லும் இடங்களில் எல்லாம் அதிருப்தியில் இருந்த மக்களை ஜோதிமணியை பார்த்து கேள்வி கேட்க வைத்தது. இதனை சமாளிக்க முடியாத jothimani பல்வேறு இடங்களில் திகைத்து போய் பதில் சொல்ல முடியாமல் நழுவி சென்றதை பார்க்க முடிந்தது. மேலும் பிரச்சாரத்தில் ஜோதிமணிக்கு ஓட்டு போட்டா ஜெயிக்க வைத்த உங்களை வந்து பார்க்காமல் ராகுல் காந்தியின் நடைப்பயணத்தில் பங்கேற்க போய்விடுவார், அவருக்கு போடுவது நோட்டாவிற்கு போடுவதற்கு சமம் என்ற கருத்துக்களையும் பிரச்சார களத்தில் பேசி அடித்து நொறுக்கினார் எம் ஆர் vijayabaskar. இந்நிலையில் ஜோதிமணிக்கு எதிராக மக்கள் இருப்பது போன்ற தோற்றத்தை கச்சிதமாக தொகுதிக்குள் கட்டமைத்துள்ளார் எம் ஆர் vijayabaskar. இதன் காரணமாக கரூரின் பல பகுதிகளில் திமுகவின் வேகம் குறைந்து அதிமுகவின் அலை வீச தொடங்கியுள்ளதை கவனிக்க முடிகிறது. மேலும் நிதியிலும் வேட்பாளர் தாராளம் காட்டுவதால் அதிமுக தொண்டர்களும் களத்தில் குஷியோடு தேர்தல் பணிகளை செய்து வருகின்றனர். இதனால் இந்த பகுதிகளில் திமுகவினர் திணறி வருகிறார்கள். இது அனைத்துமே இருந்தாலும் தேர்தல் களத்துக்கு முற்றிலும் புதியவராக இருப்பது அதிமுக வேட்பாளர் தங்கவேலுவுக்கு மைனஸாக இருக்கிறது. இருந்தாலும் அதிமுகவின் இரட்டை இலை சின்னம் பெருமளவில் செலவு செய்து தேர்தலை சந்திக்க முடியும் என்பது பலமாக இருக்கிறது. முக்கியமாக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் vijayabaskar வேட்டியை மடித்து கட்டிக்கொண்டு களத்தில் நிற்பதால் தொகுதிக்குள் தெம்பாகவே வலம் வருகிறார் தங்கவேலு. அதே நேரம் jothimani மீது உள்ள அதிருப்தி, மேலும் செந்தில் பாலாஜி களத்தில் இல்லாததால் திமுகவின் முகமாக அங்கே இருந்து தேர்தல் பணிகளை மேற்கொள்ள யாரும் இல்லை. இதனால் திமுகவின் தேர்தல் பணிகளில் ஏற்பட்டுள்ள சுணக்கம் ஆகியவை ஜோதிமணிக்கு மைனஸாக இருக்கிறது. எனினும் jothimani, தங்கவேலு இருவருமே கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் என்பதால் சிறுபான்மையினர் ஓட்டு வெற்றி தோல்வியை தீர்மானிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. அது திமுக கூட்டணிக்கு செல்லவே அதிக வாய்ப்பு இருப்பதால் அது ஜோதிமணிக்கு பிளஸ் ஆக அமைந்துள்ளது. ஆனால் தற்போதைய நிலவரத்தில் கரூர் களத்தில் கடுமையான போட்டி நிலவி வருகிறது. விஜயபாஸ்கரை சமாளிக்க முடியாமல் jothimani திணறி வருவதால் யார் வெற்றி பெறுவார்கள் என்ற குழப்பம் நீடித்துக் கொண்டே இருக்கிறது.
Taste Daily. Taste the Daily.